அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிற தேவன், அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, வல்லமையும் பயங்கரமுமான தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிமானதரபோ ஷிலியாந்து ரிமானகு துரிகாலதரபோ தியாந்தலகாது நமோ கபோ ரபல ஹந்தனகாதி நிமினி தினீ கமானகலதலபோ ரிபோலகதலபோ ஷலிஹாந்து ரிமானகு துரிகலதரபோ ஷினிஹாந்து நிமனகதரியாலதலபோ ரீமனகதலபோ ஷலிஹாந்து நிமாக்கபோ ரபலஹ துரியாலதலபோ தீமனகோலத ரிஹந்தலகாது நமாக்கபோ ரபலு துரிகாலதரபோ ஷலிஹாந்தனமா தியாந்து நிமன துரிகலத ரபோஷபல ஹுந்தனகத நிகாலத நிமாக்கப நிதனமோ நிமனகலு துரிகாலதல போஷபல ஹுந்து நிமன துரிகாலத ரமாக்கத நீமனகதலபோ நீமோ நகலத ரபோஷபல ஹுந்தலகாது நீமானக துரியாலது ரிமேக்கபரகலத ரபோ ரீபரகாலத ரபோஷலிஹாந்து நீமா கபோ நபல ஹந்து நீமனகாலதலபோ நீக்கமானகலத ரபோஷபல ஹுந்து நீமனக துரிகாலத ரபோ. உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாயிருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ துரிகாலதரபோ, செங்கடலை இரண்டாக பிளந்த வல்லமையும் பயங்கரமான தேவனாகிய நான் உனக்குள்ளே இருக்கிறேனே. நீக்க பாரகலதரபோ ஷபால ஹந்துரி மனகு துரிகாலதரபோ, காற்றையும் கடலையும் அதட்டின வல்லமையும் பயங்கரமுமான தேவனாகிய நான் உனக்குள்ளே இருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ ஷலிஹாந்து ரீமனகாலதலபோ ரீக்கிரிஹாலதர மாக்கது நீமனகதலபோ, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின வல்லமையும் அற்புதமான பயங்கரமான தேவனாகிய நான் உனக்குள்ளே இருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ ஷலிஹாந்து ரீமனகாலதரபோ, மரித்தோரை உயிரோடே எழுப்பின தேவனாகிய நான் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் உனக்குள்ளே இருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ ஷபா லகுந்துரி மனகதரபோ ரீக்கினிஹானதன மாக்கது நீமனகதலபோ, உனக்குள்ளே இருக்கிற வல்லமையும் பயங்கரமுமான என்னை குறித்தே, என் நாமத்தை குறித்தே, என்னை நீ அறிந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. நீ மாக்கபோ ரபல ஹந்து ரீம நகுது ரீகலதரபோ ரீமி நீகலகதரபோ, பலத்த துருகமாகிய ஹல்லேலூயா எனக்குள்ளே சுகமாய் தங்கி இருக்கிற என்னுடைய நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. ரீமி நீம நகாலதலபோ, பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. நீ மாக்கபோ ரபல ஹந்தர ஹோது நீ மனகதலபோ, உன் ஞானத்தை குறித்து, உன் ஐஸ்வர்யத்தை குறித்து, உன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. தீ மாக்கபோ ரகலதரபோ, குதிரைகளை குறித்து ரதங்களை குறித்து ஒருபோதும் மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. ரீமி நீமா நகலதரபோ ஷபார ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கமா நகதலபோ துனிஹந்த நகதனமோ, என்னை குறித்தே என் நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக.
நீக்கமான கலதரபோ, நிச்சயமாகவே நீ விடுவிக்கப்படுவாய். ரீம நதோ ரபோ கமோ நகுலுது ரிஹாலதரபோ, நீ பட்டயத்துக்கு இரையாவது இல்லை. நீம நகந்தலஹோது நீம நகதலபோ, என்னாலே என் நாமத்தினாலே ரீமா கபரகதரபோ, என்னை நாமத்தை நீ நம்புகிறதுனாலே ரீகபாரகலதரபோ ஷரியாந்துரி மனகதரபோ, உன் ஜீவன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல் இருக்கும். ஆமருமையான தெய்வ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் பயங்கரமான தேவன், அவர் உனக்குள்ளே இருக்கிற தேவன். செங்கடலை இரண்டாக பிளந்தவர், காற்றையும் கடலையும் அதட்டின தேவன், தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின தேவன், மரித்தோரை உயிரோடே எழுப்பின தேவன். ஆமருமையான தேவனுடைய பிள்ளைக்கு அவர் உனக்குள்ளே இருக்கிறாரே. அவருடைய நாமம் பலத்த துருகமாயிருக்கிறது. அதற்குள்ளே நீ சுகமாய் தங்கி இருப்பாயே. இந்த வல்லமையும் பயங்கரமான தேவனை குறித்தே, தேவனுடைய நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. பூமியிலே கிருபையையும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவனை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. உன் ஞானத்தை குறித்தோ, உன் பராக்கிரமத்தை குறித்தோ, உன் ஐஸ்வர்யத்தை குறித்தோ, ரதங்களை குறித்தோ, குதிரைகளை குறித்தோ நீ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. தேவனை குறித்து, தேவனுடைய நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. நிச்சயமாகவே நீ விடுவிக்கப்படுவாய். நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. தேவனை, தேவனுடைய நாமத்தை நீ நம்புகிறபடினால், அறிந்திருக்கிறபடினால் உன் ஜீவன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல் இருக்கும். அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. வல்லமையும் பயங்கரமுமான தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாந்தல ஹோது நீமா கமனகலதர போஷபா லகுந்து நிமனகுது ரியாலதரபோ ரியாலதர போஷம நகுந்து லீமினி தீனி கமானகாலதனமோ தீமனகாலதல போஷபா லகுந்து நிமனகுது ரியாலதரபோ ரீகமானகலதர போஷபா லகுந்து நிமனகதரபோ. வல்லமையானவரே, பயங்கரமானவரே, அற்புதமானவரே, அதிசயமானவரே, உன்னதமானவரே, மகிமையானவரே, ரீமா கபோ ரகலதரபோ ரியாலதலபோ ஷலிஹாந்து ரீம நகாலதலபோ ரீமாக்கமோ நகதலபோ து நீம நகாலதலபோ ஷபா லகுந்து ரீம நகதலபோ ரியாலதரபோ ஷபா லகுந்தலபா து நீம நகலதரபோ ஷபா லகுந்த நகதனபோ ரீமா நகதலபோ ஷபா லகுந்த நகாது நமாக்கப ரகலத ரெமி நிகதலபோ ரியாலதரபோ ஷபா லகுந்து ரீம நகுது ரிஹாலதரபோ. செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, காற்றையும் கடலையும் அதட்டினவரே, ரீகமானகதலபோ தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினவரே, ரீமி நீதர ஹந்தலஹோது நீ மாக்கபோ ரகலதரபோ மரித்தோரை உயிரோடே எழுப்பினவரே, ரீக்கமான ஹந்து லீம நகதலபோ ரீம நகலதரபோ ஷமான ஹந்து ரீம நகதரபோ. உம்மை போல வல்லமை உள்ள மகிமை உள்ள அற்புதமுள்ள பரிசுத்தமுள்ள தேவன் இல்லையே. ரீகமானகதரபோ ஷபா கமா நகந்த ரீம நகதலபோ ரீஹாலதரபோ. நீரே பெரியவர். ரீம நகதலபோ நீரே உயர்ந்தவர், நீரே மகிமையானவர், நீரே மகா பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். தியாதன மாக்கத ரொபோ கபோ ரபுலு தூரி ஹலாத ரிஹாந்தரபோ தீம நகாலத ரபோ ஷலிஹாந்து ரீம நகாலத ரபோ தீம நகந்தல கோது ரீமாக்கபோ ரகல ஹந்து நீ மனகுது ரீஹாலத ரபோ. உம்மை குறித்தே தகப்பனே, உம்முடைய நாமத்தை குறித்தே ராஜா மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற தேவனாகிய நீர் வல்லமையும் பயங்கரமானவராக இருக்கிறீரே. உம்மை குறித்தே, உம்மையுடைய நாமத்தை குறித்தே, உம்மை அறிந்து உம்மை உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. தீக்கமான கலதரபோ ஷலிஹாந்து ரீம நகலதரபோ. எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு தகப்பனே உமக்குள்ளே திடமாயிருக்கிறவர்களாய் ரீம நகாலதர ஹந்தரபோ துரிஹலதரபோ உம்மை நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. ஒருபோதும் குதிரைகளை குறித்தோ ரதங்களை குறித்தோ மேன்மை பாராட்டாதபடிக்கு, ஞானத்தை குறித்தோ பராக்கிரமத்தை குறித்தோ ஐஸ்வர்யத்தை குறித்தோ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதபடிக்கு பலத்த துருகமாகிய உம்மை குறித்து உம்முடைய நாமத்தை குறித்து பூமியிலே கிருபையையும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற உம்மை அறிந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீகமா நகலத ரியாந்தர கதரபோ தீம நகலத லபோஷப லகுந்த லபோது நீமா கமனகதலபோ ரீமோ நபலகத ரபோஷ லிஹாந்து ரிமனது ரியாலதரபோ ரீஹந்தலகாது நமாக்கலகத ரிஹாலத ரபோஷ லிஹாந்து ரிமனகுது ரிஹாலதரபோ நீ மாக்கப நகந்த நகோது நிமினிதி நியாக்கத நிகந்தனமோ ரீமனகுலு துரிஹாந்து நீமனகு துரிஹலதரபோ. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது விட்டு வைக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒருபோதும் பட்டயத்துக்கு இரையாகாதபடிக்கு உம்மை உம்முடைய நாமத்தை அறிந்து நம்பி இருக்கிறபடியினால் ரீக்கமான கதலபோ சமான கதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கமா நகந்தலஹோது நீம நகலதலபோ சத்ருவாலன் வெட்கப்பட்டு போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமாக்கபோ ரிபிலி ஹந்த நகாது நீமா கம நகதலபோ ரீம நகாலதலபோ துரிஹந்து ரிமனகதலபோ. உமக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நீர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்கிறதை விளங்க பண்ணுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீங்குகளுக்கு விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேசங்களுக்கும் என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக, கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. தேசங்களுக்கிடையே தேச தலைவருக்கிடையே ஒரு சமாதானத்தை தாங்கப்பா. இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பலவிதமான தீமைகளுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, காத்து கொள்ளுங்க தகப்பனே. இவையெல்லாம் அப்பா இந்த கடைசி கால பயங்கரங்கள் தீமைகள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உணர்வடையட்டும். ரீபோ ரகலத ரிஷிகிலிஹான் துரீம நகாரதரபோ. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் தகப்பனே. கிருபைக்குள்ள மறைத்து காத்துக் கொள்வீராக. இதோ நாங்கள் கடைசி நொடிகள் இருக்கிறோமே அப்பா, இனி காலம் செல்லாது. உம்மை சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய வருகையில கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான உயர்வான மேன்மையான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற பாத்திரவான்களாய் ஒவ்வொருவரும் உமக்கு முன்பே நிற்க பாத்திரவான்களாய் தகப்பனை நிற்பதற்கு ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் உமக்கு முன்பாக உண்மையாய் பரிசுத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட தங்களோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.